வணக்கம் மக்களே. திருக்குறளை நாம எல்லாரும் ஒரு அறநூல், ஒரு வாழ்க்கை வழிகாட்டின்னு தான் பார்த்திருப்போம். ஆனா அதுக்குள்ள ஒரு கணித சூத்திரம் மாதிரி ரொம்ப கச்சிதமா வடிவமைக்கப்பட்ட பல ரகசியங்கள் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க, இன்னைக்கு நாம திருக்குறளோட கட்டமைப்புக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற அந்த மர்மங்களை ஒன்னொன்னா டீகோட் பண்ணலாம்.
நம்ம தேடலோட மையப்புள்ளியே இந்த கேள்விதாங்க. திருக்குறள்ங்கிறது வெறும் அறிவுரைகளோட தொகுப்பா, இல்ல அதையும் தாண்டி ஒரு ரகசிய குறியீட்டு மொழியில ரொம்ப கச்சிதமா பின்னப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான படைப்பா? வாங்க சேர்ந்து கண்டுபிடிக்கலாம்.
இந்த மர்ம முடிச்சு அவிழ்க்கிறதுக்கு நாம முதல்ல ஆரம்பிக்க வேண்டிய இடம் இதை படைத்தவரோட மர்மமான அடையாளத்திலிருந்துதான்.
ஆச்சரியமா இருக்குல்ல? இந்த மாபெரும் படைப்பை உருவாக்கினவரோட உண்மையான பேர் என்னன்னு கூட இன்னைக்கு வரைக்கும் நமக்கு தெரியாது. அவர் வள்ளுவர் சமூகத்தைச் சேர்ந்தவருங்கிறதால நாம் அவரை திருவள்ளுவர்னு சொல்றோம். பதினெட்டு சித்தர்கள்ல ஒருத்தராகவும் அவர் கருதப்படுறார். ஒரு படைப்பாளரே ஒரு புதிரா இருக்கும்போது அவரோட படைப்புல மட்டும் எவ்வளவு ரகசியங்கள் புதைஞ்சிருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன்.
சரி, இப்ப வாங்க நம்மளோட இந்த கோட் பிரேக்கிங் பயணத்துல முதல் முக்கியமான துப்புக்கு போவோம். அது என்னன்னா, இந்த நூல் முழுக்க திரும்ப திரும்ப வர்ற ஒரு மர்மமான எண்.
அந்த எண் ஏழு. தமிழ் இலக்கியத்துல மிக உயர்ந்த எண்ணாக கருதப்படுற இந்த ஏழுங்கிற எண் தான் திருக்குறளோட முழு அமைப்புக்குமான ஒரு திறவுகோல்னே சொல்லலாம்.
இங்கதான் விஷயமே ரொம்ப சுவாரஸ்யமா மாறுது. இந்த ஏழுங்கிற எண் எப்படி திருக்குறளோட கணித ரீதியா பிணைஞ்சிருக்குன்னு பாருங்க. மொத்தம் நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்கள். அதோட இலக்கங்களை கூட்டுங்க. ஒன்னு பிளஸ் மூணு பிளஸ் மூணு என்ன வருது? ஏழு. மொத்தம் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்கள் இருக்கு. இதுல இன்னும் பெரிய ஆச்சரியம் என்னன்னா, ஒவ்வொரு குறளும் துல்லியமா ஏழே ஏழு சொற்களால தான் ஆனது. இது தற்செயலா நடக்க வாய்ப்பே இல்லை, இல்லையா?
எண்களோட இந்த ரகசியத்திலிருந்து இப்போ திருக்குறளோட மொழி அமைப்புக்கு வருவோம். இங்கேயும் ஒரு ஆச்சரியமான கச்சிதமான வடிவமைப்பு நமக்காக காத்திருக்கு.
இத பாருங்க, இந்த உண்மையிலே பிரமிக்க வைக்குது. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்கள் கொண்ட இந்த முழு நூலும் தமிழ் மொழியோட முதல் எழுத்தான ஆவில் தொடங்கி, அதாவது அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகுன்னு ஆரம்பிச்சு தமிழ் மொழியோட கடைசி எழுத்தான இன்ல முடியுது. ஊடுதல் காமத்திற்கு இன்பம் அதற்கின்பம் கூடி முயங்கப்பரின் என்ற குறள் இன் என்ற எழுத்தோட முடியும். என்ன ஒரு ஆச்சரியம்!
அப்போ இந்த நுணுக்கமான வடிவமைப்புக்கு பின்னாடி ஒரு ஆழமான நோக்கம் இருக்கு. அது என்னன்னா, ஒரு மனுஷனோட முழு வாழ்க்கை பயணத்தையும் அப்படியே படம் பிடிச்சு காட்டுறதுதான்.
திருக்குறளோட மூன்று முக்கிய பிரிவுகளும் ஒரு மனுஷனோட வாழ்க்கை பயணத்தோட தர்க்க ரீதியான முன்னேற்றத்தை காட்டுது. முதல்ல அறத்துப்பால். ஒரு குழந்தை இந்த உலகத்துல பிறந்து எது நல்லது எது கெட்டதுன்னு தெரிஞ்சு அறத்தோட வாழ கத்துக்கணும். ரெண்டாவதா பொருட்பால். இள வயசுல தன்னையும் தன்னை சுத்தி இருக்கிறவங்களையும் பாத்துக்க பொருள் ஈட்டணும். கடைசியா காமத்துப்பால், அதாவது இல்லற வாழ்க்கையில நுழையணும். பாத்தீங்களா, ஒரு மனுஷனோட வாழ்க்கைக்கு ஒரு சரியான வரைபடம் மாதிரி இருக்கு.
இப்போ நாம இந்த ஆய்வோட ஒரு உச்சக்கட்டத்துக்கு வந்திருக்கோம். ஒவ்வொரு முக்கிய பிரிவோட இறுதியிலையும் திருவள்ளுவர் வேணும்னே வச்சிருக்கிற ஒரு ஆச்சரியமான ட்விஸ்ட் பத்தி பார்க்க போறோம்.
இதுல ஒரு பேட்டர்ன் இருக்கு. யோசிச்சு பாருங்க. நாம ஒருத்தருக்கு அறிவுரை சொல்றோம்னா முதல்ல எல்லா நல்ல விஷயத்தையும் சொல்லிட்டு கடைசியா ஆனா இதுல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருன்னு ஒரு எச்சரிக்கை கொடுப்போம் இல்லையா? அதே மாதிரி தான் வள்ளுவர் எல்லா நல்ல விஷயங்களும் கத்துக் கொடுத்த பிறகு ஒவ்வொரு பிரிவோட முடிவுலையும் ஒரு முக்கியமான இறுதி எச்சரிக்கையை வைக்கிறார். இந்த ஒப்பீடு வாழ்க்கையோட ஒவ்வொரு கட்டத்தோட இறுதி வார்த்தையா ஊழ், கயமை, ஊடல் மாதிரியான எதிர்மறையான அல்லது எச்சரிக்கையான கருத்துக்கள் எவ்வளவு திட்டமிட்டு வைக்கப்பட்டிருக்குன்னு காட்டுது. அறத்துப்பால் ஒழுக்கத்தை பத்தி பேசி ஊழ், அதாவது விதியோட முடியுது. பொருட்பால் அரசியல் சமூகம்னு பேசி கயமை, அதாவது இரக்கமே இல்லாத தீயவங்கள பத்தி எச்சரிச்சு முடியுது. கடைசியா இன்பத்துப்பால் காதல், கற்பு பத்தி பேசி ஊடல், அதாவது சண்டையோட முடியுது.
சரி, எவ்வளவு நம்ப முடியாத ஒரு கட்டமைப்பை கொண்ட இந்த நூல் ஏன் பல நூற்றாண்டுகளா நிலைச்சு நிக்குது? இத பத்தி சிந்திச்சு இந்த ஆய்வை நம்ம முடிக்கலாம்.
திருக்குறளோட இந்த காலத்தால் அழியாத சக்திக்கு ஒரு அழகான விளக்கம் இருக்கு. ஒரு விளக்கத்தோட அழகே அது கோடிக்கணக்கான அர்த்தங்களை ஒரே வாக்கியத்துல சுருக்கும்போது அது மரணத்தையே வென்று ரொம்ப நீண்ட காலம் பயணிக்குமா. திருக்குறள் இதத்தான் செய்யுது. ஆக நம்ம கடைசியா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இதுதான். இந்த கச்சிதமான கட்டமைப்புங்கிறது வெறும் அழகுக்காக இல்ல. அதுதான் இந்த நூலோட காலத்தால் அழியாத ஞானத்தை தலைமுறைகள் தாண்டி கொண்டு போய் சேர்க்கிற ஒரு வாகனம் மாதிரி செயற்படுது. நாம இப்போ திருக்குறளோட கட்டமைப்புல இருந்த சில ரகசியங்களை மட்டும்தான் பார்த்திருக்கோம். ஆனா அதோட ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்களுக்குள்ள இன்னும் என்னென்ன மர்மங்கள், என்னென்ன ரகசியங்கள் ஒளிஞ்சிருக்கோ யாருக்கு தெரியும்? இந்த கேள்வியோட உங்களை சிந்திக்க விட்டு இந்த அலசல முடிக்கிறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த பதிவுல சந்திப்போம். நன்றி.